ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். காலையிலேயே கிச்சனில் வந்து உட்காந்துட்டாங்க. எதுக்குன்னா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க. சரி, நானும் கேட்டுட்டு இருந்தேன், என்ன பாப்பா வேணும், ஏதாவது சாப்பிட்றியா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். இல்லைம்மா, நீங்கள் சமையல் பண்ண போகிறீங்களா, அதை நான் பார்க்க போகிறேன்ற மாதிரியே பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி சமையலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சுண்டலும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா மாதிரி வைக்க போகிறேன் சப்பாத்திக்கு. அது எப்படின்றத பார்த்துடலாங்களா. நைட்டு வந்து சுண்டல் ஊற ஊற வச்சு வச்சுருந்தேன். காலையில் அதை வேக வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்து தனியாக வச்சுட்டேன். நான் இப்படி தான் பண்ணுவேன். கொஞ்சம் கிரேவி ஆட்டம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். வெறும் சுண்டல் போட்டு எல்லாருமே மசாலா மாதிரி செய்வாங்க. நான் அது கூட வந்து உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சமாக வெள்ளை சுண்டல் போட்டு கிரேவி மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே. வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுனால ரொம்ப காரம் இருக்கும், அதனால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு. சிம்லேயே வச்சுக்கணும், அப்போ தான் வந்து கரிஞ்சி போகாது. எண்ணெயிலேயே கொஞ்சம் அதை அப்படியே நல்லா பொரிச்சிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், பட்டை கிராம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போடுறதுக்கு பதிலாக அது கூட நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும் பொழுது வெங்காயம் இந்த மாதிரி ஒன்று சேர்த்து அரைச்சிக்குவேன். பச்சையாக தான் அரைச்சிருக்கேன். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு பொரிஞ்சதும் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா அந்த எண்ணெயோடு கலந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டு இருக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. எல்லாமே நம்ம இதில் பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். தக்காளி, அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே. அப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்கேன் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது ஒரு ஸ்பூன் போட்டாலுமே போதும், ஏன்னா திக்கு கிடைக்கும். எல்லாமே போட்டு அதில் அரைச்சி வச்சிருக்கனால நல்லா திக்காகவே இருக்கும். நல்லா சிம்லேயே வச்சு எண்ணெயில் போட்டு நல்லா இப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி திக்கான ஒரு இதுக்கு வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறமா சுண்டல் வேக வச்ச வெள்ளை சுண்டல் அதிலேயே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, நான் வந்து கறி மசாலா தூள் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கறி மசாலா தூள் வந்து கொஞ்சமாக போட்டு, நான் ஆல்ரெடி நம்ம வந்து அந்த இதுலேயும் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்திருக்கோம், கொஞ்சமாக சேர்த்திருக்கோம். இந்த பொடி வந்து பிரியாணிக்கெல்லாம் போடுறதுக்காக நான் அரைச்சி வச்சுருக்கேன். குருமா வைக்கும் பொழுது இந்த பொடி நான் சேர்த்திப்பேன். உப்பு பார்த்துட்டு தண்ணி ஊற்றி குக்கர்லேயே மூடி போட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு விசில் ஒரு ஒரு விசில் நம்ம வச்சுட்டோம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சிட்டோம்னா வச்சிடலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடுவோம். சப்பாத்தி உருட்டி வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு. ஒரு விசில் தான் வச்சேன். ஏன்னா ஆல்ரெடி சுண்டல் வந்து நல்லா வெந்திருக்குது. ஒரு ஒரு விசில் வச்சோம்னாக்கா சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா சப்பாத்தி போட்டுட்டு இன்னமும் அதில் வந்து நம்ம தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அந்த விசில் வச்சு இறக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் விசில் போ போடும்போது நம்ம தேங்காய் ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறமா கடைசியாக தேங்காவை அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, கொஞ்சமாக கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இறக்கிறணும். தேங்காய் வந்து விசில் போடுறதுக்கு முன்னாடி போட்டு விசில் வைக்கக்கூடாது. தேங்காய் போட்டோம்னா, நான் அப்படி தான் தேங்காய் போட்டால் விசில் வைக்க மாட்டேன், கடைசியில் தான் கலந்து எடுத்துப்பேன். கிரேவி வெள்ளை சுண்டல் உருளைக்கிழங்கு கிரேவி சப்பாத்தி. இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் இதுதான் டிஃபன், சப்பாத்தி, வெள்ளை சுண்டல், உருளைக்கிழங்கு குருமா. Thank you.